ChinnaMarumagal அடுத்து என்ன நடக்க போகுது வாங்க பார்க்கலாம். இங்க வந்துட்டு சேது மனசு மாறுறாருங்க. ஆத்தா வந்துட்டு மனசு மாத்துது என்றே சொல்லலாம். அதாவது வீட்டுக்கு போயிடுறாங்க. ராஜாங்க வீட்டுக்கே போயிடுறாங்க மதுரையில இருந்து. அதுக்கப்புறம் மொய் விருந்து சாப்பிட போகும்போது இவங்க கிட்ட வந்துட்டு நம்ம தமிழ் சொன்னாங்க இல்லையா, அம்மாச்சி வந்துட்டு சாப்பிட்டு கழுத்துல இருக்கிற சங்கிலி, மோகனா வந்துட்டு கழுத்துல இருக்கிற செயினு கொடுத்தாங்க, இலைக்கு பின்னாடி வச்சிருந்தாங்க. ஆனாலுமே அதை வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆத்தாக்கிட்டே கொடுத்துட்டாங்க. அதற்கு காரணம் என்ன, அம்மாச்சிக்கிட்டே கொடுத்துட்டாங்க. அம்மாச்சி எனக்கு இதெல்லாம் பெரிய மேட்ரே இல்லை அம்மாச்சி, ஆனால் நீங்கள் வந்துட்டு சேது என்னைய சந்தேகப்பட்ட போது நீங்களும் அமைதியாக இருந்தீங்க பார்த்தீங்களா, அதுதான் எனக்கு ஒரு மிகப்பெரிய அவமானமே. நீங்களுமா என்னைய சந்தேகப்பட்டிருக்கீங்க, அதுவே நான் பாதி செத்துட்டேன் என்று தமிழ் வந்துட்டு சொல்கிறாங்க. அப்போ தான் புத்திலேயே உரைக்குது, ஆமாம் தமிழ் நல்ல பிள்ளையே, நம்ம அப்படி நினச்சிடக்கூடாது, நான் வேற ஒரு புள்ள, அவர் உங்கள் பேரன், அதனால அவர் சொன்னதை வந்துட்டு எதுவுமே தட்டி கேட்காம அமைதியாக இருந்துட்டீங்க. அப்போ நீங்கள் அமைதியாக இருந்துட்டீங்கன்னா நீங்கள் என்னைய சந்தேகப்பட்டதற்கு சமம், அதனால எனக்கு வேணான்னு சொல்லிட்டு கொடுத்துட்றாங்க. பட் இந்த சூழலில் தாங்க கோவம் வருது. ராஜாங்க வீட்டுக்கு போன உடனேயே அதாவது ஆத்தா வந்துட்டு சேதுவை வந்துட்டு கூப்பிட்றாங்க. சேது இங்கே வாரியா, அப்பத்தா சொன்னதை வந்துட்டு நீ கேட்ப இல்லையா அப்படின்னு சொல்லும்போது, சொல்லுங்க அப்பத்தா நான் கேட்குறேன் அப்பத்தா அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கொஞ்சம் பொறுமையாக கேளுடா, உன்னோட வாழ்க்கடா. அதாவது ஈஸ்வரியோ சாவித்திரியோ அவங்கெல்லாம் வந்துட்டு உங்கள் அப்பா மேலே பாசத்தில் இல்லைடா, அது உனக்கே தெரியும். சொத்துக்காண்டி தாண்டா வந்துட்டு பின்னாடி இருக்காங்களே தவிர, ஆனால் தமிழ் அந்த மாதிரி புள்ள இல்லடா, உண்மையை சொல்கிறாங்க. நீ வந்துட்டு அவங்க ஏழ்மையான குடும்பம் பொய் சொல்லி வந்துட்டு பொழைக்க நினைக்கிறாங்கன்னு இவளுக்கு ஏற்றி வராளுக. ஆனால் அங்கே நடந்த சம்பவத்தை வந்துட்டு சொல்கிறாங்க. மொய் விருந்துக்கு நாங்கள் போனோம், மோகனா வந்துட்டு இந்த மாதிரி கழுத்தில் இருக்கிற செயினை கொடுத்தாங்க, நான் சங்கிலியை வந்துட்டு கொடுத்தேன். ஆனால் அதெல்லாம் எனக்கு வேணான்னு அந்த புள்ள சொல்லி அனுப்பிடுச்சுடா. அது சொன்ன ஒரே ஒரு வார்த்தை வந்துட்டு இன்னும் மனசுல குத்துறா பேராண்டி. அதாவது என்னை சேது சந்தேகப்பட்டப்ப நீங்க அமைதியா இருந்துட்டீங்க, நான் இன்னொருத்தவனோட அந்த மாதிரி இருக்கிறாளா, இது வந்துட்டு இன்னொருத்தவனோட குழந்தையா, இதை வந்துட்டு சேது மாமா சொல்லும்போது நீங்களும் அமைதியா இருந்திருக்கீங்கன்னா அப்ப நீங்களே என்னை சந்தேகப்படுறீங்களா, நான் அப்படி ஒரு பொண்ணா, அப்படி நான் இருந்திருந்தா இந்த மொய் விருந்து வந்துட்டு நான் ஏன் நடத்துறேன், இந்த மாதிரியெல்லாம் சொல்லும்போது நெஞ்சில ஆணி எடுத்து குத்துற மாதிரி இருந்ததுடா. உனக்கு அப்படி தோணலையா? அது வந்துட்டு உன்னோட குழந்தை இல்லை, தமிழ் வயிற்றுல வளர்றது உன்னோட குழந்தை இல்லை, உண்மையை சொல்லு, உனக்கு எல்லாம் தெரியும்டா, தமிழ் நல்ல பொண்ணு தான்டா. ஆனா இவளுக ரெண்டு பேரும் உன்னைய சரியான மனநிலைக்கு கொண்டு வர மாற்றாளுகடா, நீ குடிச்சுக்கிட்டு இருக்க, அதை வந்துட்டு இவளுக சாதகப்படுத்திக்கிறாளுக. இந்த நேரத்துல நீ தமிழை வெட்டி விட்டேனா சாவித்திரியோட பிளான் என்ன, அவ பொண்ணை வந்துட்டு உனக்கு கட்டி வைக்கணும், அந்த ஒரு மோகத்துல தாண்டா அவ திரியிறா, இதெல்லாம் நீ வந்துட்டு புரிஞ்சுக்கிறா. அதுக்கப்புறம் நீ வந்துட்டு குடிச்சிட்டு இந்த மாதிரி சுத்தினேனா போஸா அந்த இடத்துக்கு வாரிசா வந்துருவான்டா. இதெல்லாம் வந்துட்டு இவளோட பிளான்ரா, ஈஸ்வரி பிளான்ரா, இதெல்லாம் நீ புரிஞ்சுக்க. உன்னோட பலம் உங்க அப்பாவுக்கு பலமே வந்துட்டு அந்த தமிழ் தாண்டா.
அப்பத்தா வந்துட்டு சொல்றேன், என் பேராண்டி வந்துட்டு கேட்பான்னு நினைக்கிறேன். தமிழ் வந்துட்டு நல்ல பொண்ணுடா. அதை நினைச்சிருந்தா சங்கிலிய வாங்கியிருக்கலாமே. உனக்கு தோணுதுல்ல அந்த பிள்ளைய வந்துட்டு சந்தேகப்படுற. நீ எதை வச்சு கண்ணால பாத்தியா இன்னொருத்தவனோட இருந்தத? உன் குழந்தை வந்துட்டு இல்லைன்னா அதை எப்படி சொல்லலாம்? சரி உனக்கு அந்த மாதிரி சந்தேகம் வரும்போது நான் ஊர்ல கேள்விப்பட்டேன்டா. டிஎன்ஏ டெஸ்ட்டு நீ மருத்துவமனையில போய் இது என் குழந்தையா என்னன்னு நீங்க 2 பேரும் டெஸ்ட் பண்ணும்போது உன் குழந்தையான்னு ஜீன்ல தெரிஞ்சிரும்டா. அதை டாக்டர்களே சொல்லிருவாங்க. அந்த ஒரு விஷயத்த சொல்லும்போது தான் சேதுவுக்கு வந்துட்டு அதிர்ச்சி ஆகுது. இப்படி ஒரு விஷயம் இருக்கா அப்பத்தா அப்படின்னு கேட்கும்போது தான், ஏன்டா இது தான்டா நீ குடிச்சு குடிச்சு உடம்ப கெடுத்துக்கிற, மூளையை கெடுத்துக்கிற. எனக்காண்டி இந்த ஆத்தாவுக்காண்டி இந்த டெஸ்ட்டுக்கு மட்டும் நீ வந்துட்டு ஒத்தலைடா. அதாவது தமிழ், நீனு, நானு, கருப்பு 4 பேரும் போவோம். அங்க வந்துட்டு டெஸ்ட் பண்ணுவோம். இது உன்னோட குழந்தையா இல்லையான்னு. அதுல வந்துட்டு மருத்துவர்கள், டாக்டர்கள் வந்துட்டு சொல்லிப்புடுவாங்க. உன்னோட குழந்தைன்னு சொல்லிட்டாங்கன்னா நீ என்னடா பண்ணுவ அப்படின்னு கேட்கும்போது, அப்பதான் நீ சொல்றதெல்லாம் கரெக்டு தான். அவ இருந்தாலும் இந்த மாதிரி பொய் சொல்லியிருக்கலாமா அப்படின்னு சொல்லும்போது தான், ஏன்டா இங்க வீட்டுல இருக்கிறவங்க எவளுமே பொய் சொன்னது இல்லையா? என்னென்னமோ பெரிய தவறு பண்ணிட்டு தான் இன்னும் வீட்டுக்குள்ள இருக்காளுங்க. தமிழ் வந்துட்டு அந்த ஒரே ஒரு பொய் சொல்லிட்டா, அதான் அவ சொல்லடா. அவங்க அம்மா அப்பா வந்துட்டு இந்த மாதிரி ஒரு சூழல்ல பொய் சொல்ல சொல்லியிருக்காங்களே தவிர, அவ அந்த மாதிரி பொண்ணு இல்லடா. உனக்கு கரெக்டான ஆளும், நம்ம குடும்பத்துக்கு சரியான ஆளும் அவ தான்டா. வயித்துல வளர்றது உங்க அம்மாவை பார்க்கணும் பார்க்கணும்னு சொன்ன, இப்போ உங்க அம்மா தான்டா அவ வயித்துல வாரிசா வளர்ந்துகிட்டு இருக்கா. அப்ப நீ அவளை தண்டிச்சேன்னா உங்க அம்மாவை தண்டிக்கிற மாதிரின்னு சொல்லும்போது, அப்படியே அபுத்தாவை கட்டி பிடிச்சி அழுகிறாரு. நீ சொல்றது கரெக்டு தான் அபுத்தா, நான் வந்துட்டு தமிழை கூட்டிட்டு வந்து வாழ்றேன்னு சொல்றாரு. அப்படி போறா பேராண்டின்னு, இப்பயாவது நான் சொன்னதை கேட்டியடா பேராண்டின்னு கட்டி பிடிச்சி பேரனை வந்துட்டு முத்தம் கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் இவங்க 2 பேரும் இதை எப்படி வந்துட்டு ராஜாங்கத்துக்கிட்ட சொல்லி அவரை புரிய வச்சு அதுக்கப்புறம் தமிழை கூட்டிட்டு வர போறாங்கன்னு நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம்.